Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இந்த வளையல் நமக்கு இன்றைக்கி ஆர்டர் வந்திருக்கு. இது என்ன வளையல்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து லோ பட்ஜெட் waterdrop வளையல். லோ பட்ஜெட் waterdrop வளையல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல். புள்ளி வளையலே வந்து கொஞ்சம் குவாலிட்டியான வளையல். அதனால தான் இது லோ பட்ஜெட்டு waterdrop வளையல்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா சேம் அதே மாடலில் இருக்கும். அதில் வந்து கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இதில் வந்து கோல்டன் வந்து எனாமல் பெயிண்ட் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி பார்க்குறதுக்கு சேம் அதே மாதிரியே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சைனிங் இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா சைனிங் இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது வந்து புள்ளி வளையலே வந்து குவாலிட்டியான புள்ளி வளையல். இதை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த வளையல்லாம் பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ராமர் க்ரீன் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கு ப்ளூ இருக்குது, ரெட் கலர் இருக்குது, கோல்டன் கலர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் அவைலபிள் இருக்குது. புள்ளி வளையல், புள்ளி வளையலில் கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கக்கூடிய புள்ளி வளையல் இது. நேம் பார்த்தீங்கன்னா அதுக்கு புள்ளி வளையல் தான் இது. நம்ம வந்து சும்மா சொல்லிக்கலாம் லோ பட்ஜெட்டு waterdrop வளையல் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு சேம் அதே மெத்தடில் இருக்கனால வந்து நம்ம அந்த மாதிரி பேராக வச்சுக்க வேண்டியதாக இதுக்கு. பார்த்தீங்கன்னா சேம் புள்ளி வளையல் தான் இதுவுமே. அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா சைனிங் புள்ளி வளையல் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா இது சைனிங்காக இருக்கக்கூடிய வளையல். புள்ளி வளையல் சைனிங் இல்லாத வளையல் இருக்குது. அது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மி. இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய புள்ளி வளையல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரோலில் வரும். நம்ம வந்து ரோல்லேருந்து பிரித்து பேக் பண்ணியிருக்கோம். அதை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள். Red colour, sky blue colour, green colour, அப்புறம் வந்து இங்க் ப்ளூ கலர்னு சொல்லிட்டு 4 கலர் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இப்போ சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் இது பார்த்தீங்கன்னா 2.6 கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 2.6 தான். இது எல்லா வளையலுமே வந்து 2.6 தான் கேட்டிருக்காங்க. இது தனியாக ஒரு கஸ்டமர் இருக்குது, அந்த 5 டஜனும். இது தனியாக இது வேறு ஒரு கஸ்டமர் இருக்குது, இது ஒரு 4 டஜனும். இது வேறு ஒரு கஸ்டமர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது புள்ளி வளையலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 குவாலிட்டி வருது பாருங்கள். இது ஒரு குவாலிட்டி புள்ளி வளையல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் ஒரு புள்ளி வளையல் வருது. இது ரெண்டுமே புள்ளி வளையல் தான். அப்புறம் இதோட வந்து இந்த கோயிலுக்குலாம் கொடுப்பாங்க இல்லையா புள்ளி வளையல், கோல்டன் புள்ளி வச்சுக்க மாதிரியான ஒரு வளையல் பாருங்கள். அது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான. இது ரெண்டுமே கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி உள்ளது. அது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானது. அது இந்த கோயிலுக்குலாம் கொடுக்குறதுக்கு அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த வளையல். அந்த மாதிரி புள்ளி வளையலுக்கு உங்கள் சாம்பிளுக்குன்னு அந்த வளையல் காட்டுறேன். இது பாருங்கள், இதுதான் நார்மல் புள்ளி வளையல். இது பார்த்தீங்கன்னா டாட்டில் வந்து ஒரு மாதிரி ஃபினிஷிங்காக வச்சுக்க மாட்டாங்க. இதில் வந்து ஒரு கோல்டன் டாட் வந்து ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. அதுவே இதில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும் வளையல். இந்த வளையலில் பார்த்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட் ரெயின் ட்ராப்பில் waterdrop பார்த்தீங்கன்னா வந்து வளையல் டாட் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும் வச்சுருப்பாங்க பாருங்கள். அதில் வளையலும் குவாலிட்டியாக இருக்கும், நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி வந்து ஒரு மாதிரி கோணல் மாடலமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ரேட் கொஞ்சம் லோ பட்ஜெட்டுங்கிறனால இது வந்து அந்தளவுக்கு வந்து இதில் வந்து டாட் வந்து தெளிவாக இருக்காது. பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டாட் வந்து தள்ளி தள்ளி இருக்கும், ஒரு மாதிரி ஃபினிஷிங்காக இருக்கும், நீட்டாக வச்சுருக்க மாட்டாங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் பாருங்க. அது இது கொஞ்சம் குவாலிட்டி ரேட் ஜாஸ்திங்கனால இதில் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் இந்த வளையல். இதோடவே இது கொஞ்சம் வளையல் வந்து குவாலிட்டியாக இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இது சைனிங். இது பார்த்தீங்கன்னா சைனிங் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா சைனிங்கு. இது ரெண்டுமே சேம் தான். இதில் வந்து கொஞ்சம் சைனிங் இருக்கும். பிளைன் வளையல் எப்படி சைனிங் வருதோ அதே மாதிரி இதில் சைனிங் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கோல்டன் புள்ளி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வளையலுக்கு தகுந்தாப்புல கலருக்கு புள்ளி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட்டுனா ரெட்லேயே புள்ளி வச்சிருப்பாங்க. அப்புறம் இது பாருங்க, ப்ளூனா ப்ளூலேயே புள்ளி வச்சிருப்பாங்க. இந்த ப்ளூனா இந்த ப்ளூலேயே புள்ளி வச்சிருப்பாங்க. க்ரீனா க்ரீன்லேயே புள்ளி வச்சிருப்பாங்க. இது வந்து அந்தந்த கலருக்கு தகுந்தாப்புல புள்ளி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன கலரோ அதுக்கு எல்லாத்துக்குமே காமனாக வந்து ஒரே மாதிரி கோல்டன்லேயே புள்ளி வச்சிருப்பாங்க. ரெட்டுனாலும் கோல்டன் புள்ளி வரும், க்ரீனாலும் கோல்டன் புள்ளி வரும், ப்ளூனாலும் கோல்டன் புள்ளி வரும். எல்லாத்துக்குமே காமனாக புள்ளி வச்சிருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சைனிங் வளையல் வந்து நல்லா சைனிங்காகவே இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா மூணு குவாலிட்டி வருது. இது ஒரு குவாலிட்டி, இது ஒரு குவாலிட்டி, இது ஒரு குவாலிட்டி. நம்ம நேம் இதுக்கு வச்சிருக்க பேர் பார்த்தீங்கன்னா low பட்ஜெட் waterdrop. நம்ம வளையல் தேவைப்பட்டா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இப்போ உங்களுக்கு ட்ரெண்டிங் வளையல் ரெயின் ட்ராப் இருக்குது, வாட்டர் ட்ராப்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கிள் டசன் வந்து எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். சைஸும் 2.2லேருந்து 2.8 வரைக்கும் எல்லா வளையலுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.